ஈஸ்வரியை தான் காட்டுறாங்க. அவங்க ரொம்பவே சோகமாக இருக்கவும் அப்போ அவங்க பாக்கியா வராங்க. என்னத்தை ரொம்ப சோகமாக இருந்துட்டு இருக்கிறீங்க, நான் முன்னாடியெல்லாம் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு வந்தாக்கி என்ன ஆச்சு, என்ன எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி எல்லா கேள்வியும் கேட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ தான் நீங்கள் எங்கிட்ட வர வர பேசுகிறதே கிடையாது. ஆனாலும் இன்னைக்கு ரொம்ப சோகமாக இருக்கிறீங்களே, என்னாச்சு அப்படிங்கும்போது எல்லாம் வந்து கோபியை பற்றி தான் நினச்சிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. ஏன் அவருக்கு நல்லா தானே இருக்கிறார் அப்படிங்கும்போது என்ன இருந்தாலும் சரிதான், அவனுக்கு உடம்பு சரியில்லை, அவனுக்கும் வயசாகிட்டு போகலையா, அவனுக்குன்னு ஒரு துணை வேண்டாமா, ஒன்றுக்கு ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு அவன் தனி மரமாக தானே இருந்துட்டு இருக்கிறான் அப்படிங்கவும் உடனே பாக்கியா சொல்கிறாங்க, இப்போ அதனால என்ன, வேற ஒரு கல்யாணம் வேணா அவருக்கு பண்ணி வைங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லவும், என்ன பாக்கியா நான் என்னுடைய கவலைகளை சொல்லிட்டு இருக்கிறேன், நீ விளையாடிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ என்ன பணத்தை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து நீ அவன் கூட சேர்ந்து வாழ போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் தான் ஏற்கனவே என்னுடைய முடிவை சொல்லிட்டோம்ல, அவர் கூட சேர்ந்து வாழ்றதில்ல எனக்கு வந்து சுத்தமாக எனக்கு வந்து அந்த எண்ணமே கிடையாது அப்படிங்கவும், அப்போ ராதிகா கிட்ட நான் பேச போகிறேன் அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக பேசிக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. ராதிகா கூட நான் எப்படியாவது கோபியை சேர்த்து வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் நல்லாவே சேர்த்து வச்சுக்கணுங்க, எனக்கு அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது, ஏன் முடிஞ்சால் அவருக்கு இன்னொரு கல்யாணம் கூட பண்ணி வச்சுக்கோங்க, எனக்கு அதுலேயும் எந்த ஆட்சேபனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போகவும் உடனே ஈஸ்வரி வந்து அவங்க பாக்கியாவை பார்த்து அவங்க திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அவளுக்கு எவ்வளோ கொழுப்பு பார்த்தியா, அவ கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த வரைக்கும் வேற ஏகத்தாளமாக அவள் பேசிட்டு போறா, எப்படியாவது ராதிகாவை அழைச்சிட்டு வந்து நான் கோபியோட சேர்த்து வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து நிதிஷை தான் காட்டுறாங்க. நிதிஷ் வந்து நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க போலுக்கு. இதை பார்த்ததுமே அவங்க சுதாகரும் அவங்களுடைய ஒய்ஃபும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பார்த்தோம்னா இவனுக்கு முன்னாடி தான் அந்த பழக்கம் இருந்துச்சு, இப்பமாவது அந்த பழக்கத்தை விட்டுட்டு வந்துருவான்னு சொல்லி பார்த்தோம்னா அவன் இப்போ கூட திருந்தாம வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவங்க எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் சரி இனியா பாத்திர வேண்டான்னு சொல்லிட்டு அவங்கள ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா இனியாவை வந்து பார்த்தோம்னா அவங்க கரெக்டாக வந்துருந்தாங்க. வந்ததுமே என்னாச்சு அங்கள், எதுக்காக இவரை வந்து தனி ரூமுக்கு அழைச்சிட்டு போறீங்க அப்படிங்கவும், இங்க பாரு இன்னைக்கு நீ வந்து தனியா படுத்துக்கோ, நிதிஷ் வந்து இந்த ரூம்ல தான் படுக்க போற அப்படிங்கவும், என்னாச்சு அவருக்கு, அப்படி ஏன் அப்படிலாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு இனியா வந்து கோவத்தோட கேட்கவும் உடனே வந்து அவங்க சுதாகரோட ஒய்ஃப் சொல்றாங்க, இது எல்லாத்துக்கு காரணம் நீ தான், நீ வந்து ஆகாஷ் கூட பழகுறத பார்த்துட்டு தான் நிதிஷ் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து கெட்ட சகவாசத்துக்கு அவன் அடிமையாயிட்டான், இது எல்லா பிரச்சனைக்கும் நீ தான், உன்னை சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு ரொம்பவே வந்து நல்லவங்க போல, அதாவது நிதிஷுக்கு ஆதரவாகட்டும் இனியாவால தான் நிதிஷ் இந்த மாதிரிக்கெல்லாம் பழக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கிற மாதிரிக்கு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இனியா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஆண்டி இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, நானும் ஆகாசும் நல்ல ஒரு ஃப்ரெண்டுன்னு உங்கள்கிட்ட சொல்லியாச்சுது, அதுக்கப்புறமா எதுக்காக எங்களை நம்பாமல் இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பேசிட்டு இருக்கிறீங்கன்னா எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு என் பையனோட இந்த நிலைமைக்கு நீ தான் காரணம், உங்ககிட்ட நான் பேச தயாரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட போகவும் இப்போ சுதாகர் வந்து சொல்கிறாங்க, அங்கே பாரு இனியா எந்த பிரச்சனையும் பண்ணாமல் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இனியா வந்து இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க.